ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பைக்கை ஜெயிச்சுட்டு வந்த ராஜியை வண்டியில் ஏற்றாமல் இந்த பக்கம் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தார்ல இப்போ கதிர். அந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு வரத்துக்கு முன்னாடியே இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ தங்கமயில தர தர தரன்னு இழுத்து கூட்டு போயிட்டுருக்காரு இப்போ இவர் சரவணன். ஸோ கூட்டு நேராக கிளம்பி காலேஜுக்கே போயிடலான்னு பார்த்தா இவங்க எப்படி எப்படியோ சமாளித்து பார்க்குறாங்க. அதெல்லாம் வேணாங்க வேணாங்க, கல்யாண வேலை இருக்கா, ஆட்டுக்குட்டி வேலை இருக்குன்னா அதெல்லாம் பார்த்துக்க ஆள் இருக்காங்க, எனக்கு இது மனசை குடஞ்சிட்டே இருக்குது, உடனே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போயே தீரணுமானா காலேஜுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, ஆனால் எங்கே போனால் அவன் சர்டிஃபிகேட் பற்றி உண்மைகள் தெரியும்னு சொல்லி அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து வழி கேட்டால் வழி கூட உங்களுக்கு தெரில. வழி தெரிலனோடனே என்ன உன் காலேஜுக்கு எனக்கு வழி தெரியலன்னா அது என் காலேஜ்னு எனக்கே நேற்று தான் தெரியுங்கிற மாதிரி அவங்க முழிக்க நேராக கிளம்பி அந்த வீட்டுக்கே போய் அந்த காலேஜுக்கே போய் ஒரு மேப்பெல்லாம் கொண்டு போய் பார்த்து நிறுத்திடுறாரு. இதுக்கு நடுவில் இன்னுமே வந்து சுகன்யா ஏதாச்சும் பண்ணி அரசி மனசை மாற்றிடலான்னு அரசிக்கிட்ட பேச ட்ரை பண்ணால் அரசி நீங்கள் ஒன்றும் சொல்லி கிழிக்க வேணாம், தயவு செஞ்சு வாய முடுங்குங்கிற மாதிரி பேசிட்டு அந்த சதீஷ் கூட ஃபோன் வந்தோடனே அவர் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேச ஆரம்பித்தா அவர் வந்து ரொம்ப நல்லவராக வேறு இருக்கார். நாளைக்கு நீ வந்து உனக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ முகூர்த்த சாரி நீ பிடிச்சதை எடுத்துக்கோ, எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அதை பேசுறதெல்லாம் பார்த்து பார்த்து சுகன்யா அண்ணன் காண்டாகிறாங்க. அவங்க ஏன் காண்டாகிறாங்கன்னு தான் நமக்கு தெரியல. அவங்கள வில்லி ஆக்கணுங்கிறதுக்காக வில்லி ஆக்குறாங்கன்னு மட்டும் தெரியுது. ஒரு காரண காரியம்லாம் எதுவுமே இல்லாமல் சும்மா மட்டித்தனமான ஒரு கதாபாத்திரம் அந்த கதாபாத்திரம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் தெரியுது. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ தங்கமயில தர தரன்னு இழுத்து நேராக அந்த காலேஜுக்கே போனவருக்கு தங்கமயில அங்கேயும் சமாளிக்கிறாங்க. இங்கே இருக்க டீச்சர்லாம் ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் வரமாட்டாங்கன்னா அதெல்லாம் நான் பேசிட்டேன் அப்படின்னா என் பேர் சொன்னீங்களான்னா இல்லை இல்லை பேர்லாம் சொல்லலை, ஆனால் பாஸ்போர்ட் இது தொலைஞ்சிருச்சு சர்டிஃபிகேட்னு சொல்லி சொன்னேன், அவங்க நேராக வந்துருங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு வந்து பேச, இல்லை இன்னொரு நாள் வந்துக்கலாமே, நான் எங்கள் அப்பாவோட வந்துக்கிறேன், இங்கே இருக்க டீச்சர்லாம் என்னை பிடிக்காது அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசி பார்க்குறாங்க இவங்களும். அதில் வந்து என்ன சொன்னாலும் சரி வா போகலாம் உள்ளார போகலாம் உள்ளார போகலான்னு இவர் கூப்பிட்டே இருக்க அழுதுகிட்டே வரமாட்டேன்னு நிற்கிறாங்க. நான் அப்போவே சொன்னேன் எங்கள் குடும்பத்தில் கேட்காம இப்படி என்ன கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாங்க தலையிலே அடிச்சுக்கிட்டு உடனே என்ன பிரச்சனை என்ன விஷயம்னு ஒரு கடுப்பாயிட்டார் என்னன்னு சொல்லு சொல்லு சொல்லுன்னதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் அவங்க வந்து இல்லை நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னேன்ல அது பொய் அப்படின்னா, ஏன் கரஸில் பண்ணி எந்த காலேஜில் பண்ணலையா, எந்த காலேஜில் பண்ண அந்த காலேஜுக்கு போகலாம் அப்படிங்க. நான் எந்த காலேஜ்லையும் பண்ணல, நான் படிக்கவே இல்லை, நான் வந்து படித்தது 12வது தான் அப்படின்ன உடனே இப்போ கூட நீ சொல்லாமல் இருந்திருக்கணும்னா அந்த இந்த வேலை டீச்சர் வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு சர்டிஃபிகேட் தேவைப்படாத வேலைக்கு போயிருக்க, இனிமேல் நீ என் கூட இருக்கவே இருக்க வேணாம் அப்படின்னு கிளம்பிடுறாரு சரவணா. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.